Good morning Tamil Bible club. நம்ம இப்போ என்ன பார்க்க போறோம்னா, யோவான் ஐந்தாவது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து இருபத்தி ஒம்போதாவது வசனம் வரை. யோவான் ஐந்து ஒன்று முதல் இருபத்தி ஒம்போது. பிறகு இயேசு எருசலேமுக்கு யூதர்களின் ஒரு பண்டிகையின் போது சென்றார். ஸோ ஒரு ஃபெஸ்டிவல் நடக்குது, ஒரு ஜூயிஷ் ஃபெஸ்டிவல். ஸோ ஜீசஸ் வந்து மக்களை சந்திக்கிறதுக்காக போகிறார். அங்கே அங்கே ஐந்து மண்டபங்கள் உள்ள ஒரு குளம் இருந்தது. யூத மொழியில் இதற்கு பெதஸ்தா, பெதஸ்தா இல்லாட்டி பெத்சாய்தா அப்படின்னு ஒரு ஒரு குளம் இருக்குது. ஸோ இதில் என்ன இருக்குன்னா அஞ்சு பூல் இருக்குது. அஞ்சு pool connected by porticos connect ஆகி இதில் நிறைய சீரீஸ் ஆஃப் ஸ்டெப்ஸ் இருக்குது ஒவ்வொரு பூலுக்கும். ஸோ இந்த பெத்சைதா பூலுக்கு வந்து என்ன ஃபேமஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, எப்போ எந்த மாதம் எந்த டைமில் வந்து நமக்கு தெரியாது. ஆனால் திடீர் திடீர்னு வந்து ஒரு தேவதூதர் அந்த தண்ணிக்குள்ளே வந்து என்னது இந்த தண்ணியை கல க- கலக்கும் பயங்கரமாக. அதாவது ஒரு பெரிய இங்கிலீஷில் வந்து டிஸ்டர்பிங் the water அப்படின்னு சொல்லி வந்து போட்டிருக்கு. ஸோ அந்த தேவதூதர் வந்து அந்த வாட்டரை டிஸ்டர்ப் பண்ணும்போது பெரிய சவுண்ட் கிரியேட் ஆகுது பார்த்தீங்களா, வாட்டர் இப்படி ஸ்வேர்ல் ஆகுது பார்த்தீங்களா. அதுக்குள்ள எந்த வியாதி உள்ள மனுஷன் ஃபர்ஸ்ட் உள்ளே போகிறானோ அவன் குணமடைவான். ஆனால் எப்போ எந்த டைமு எந்த மாதம் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அதனால் எல்லா வியாதி உள்ள மக்கள், இந்த யூதர்கள் மனுஷங்க வந்து அப்படியே அதை சுற்றி படுத்துருவாங்க. எப்போ அவங்களால முடியுமோ அதை சுற்றி படுத்துருவாங்க. தேவதூதர் அந்த தண்ணியில் கிரியேட் பண்ணுற சவுண்ட் எப்போ நடக்குதோ அந்த நேரம் ஒரு ரேஸ் மாதிரி ஒரு ஓட்டம் மாதிரி எவன் ஃபஸ்ட்டு உள்ளே இறங்குறானோ அவனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அந்த வியாதியிலேருந்து கேரண்டி உண்டு. ஸோ அந்த காலத்துலலாம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக இருந்திருக்காது ஃப்ரீயாக இலவசமான ட்ரீட்மெண்ட் வாங்குறதுக்காக. ப்ளஸ் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரி எல்லாம் நம்ம இருந்திருக்காது. ஸோ அதனால் வந்து மேபி சின்ன சின்ன கிளினிக் இருந்திருக்கலாம். அதுவுமே வந்து ஏன்னா என்ன பெருசாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட போகிறான். எனிவே அதுக்கு அது வந்து இது இதுக்கு தான் ஃபேமஸ். இதில் என்ன இது எவ்வளோ ஃபேமஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ரோம் ரோம் நாடு வந்து ஜெருசலம் வந்து கேப்சர் பண்ணிருச்சு பார்த்தீங்களா. அதில் ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஏடி, அதாவது வருஷம் ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஏடியில் ஈவன் அந்த ரோமன் மக்கள் கூட வந்து இந்த பெத்சாய்தா பூலில் எப்படியாவது அவங்க வியாதிகள் குணமட குணமாகுமா அப்படின்னு சொல்லி அவங்க கூட முயற்சி பண்ணாங்க. ரோமர்கள் ரோமர்கள் ரோமன்ஸ் வந்து they are not Jewish people. அவங்களுக்கு யூதர யூதர் கடவுள் மேலே வந்து எந்த ஒரு நம்பிக்கையும் அவங்களுக்கு கிடையாது. ஆனால் இந்த பெத்சாய்தா பூலில் எப்படியாவது நம்மளும் குணமாகணும் அப்படின்னு சொல்லி அவங்க கூட வந்து என்னது ஜெருசலமை கேப்சர் பண்ண போகிற ஒன் தேர்ட்டி ஃபைவ் ஏடி வருஷத்தில் அவங்க கூட இதை ட்ரை பண்ணுவாங்க. ஓகே, மேலும் வாசிப்போம். யூத மொழியில் இதற்கு பெத்ச பெதஸ்தா என்று பெயர். இந்த குளம் ஆட்டுவாசல் அருகே இருந்தது. அதாவது north of the Temple Mount, ஒரு ஷீப் ஃபார்ம் பக்கத்தில் இருக்குது. ஷீப்ஸ்லாம் வளர்ப்பாங்கல்ல, அதுக்கு பக்கத்தில் இருக்குது. குளத்தின் அருகில் உள்ள மண்டபத்தில் நோயாளிகள் பலர் படுத்து கிடந்தனர். அவர்கள் சிலர் குருடர்கள், சிலர் சப்பானிகள், சிலர் சூம்பி போன உறுப்புகளை உடையவர்கள். அவர்களில் ஒருவன் முப்பத்தெட்டு ஆண்டுகளாக நோய் வாய்ப்பட்டிருந்தான். ஸோ இதில் வந்து ஸ்பெசிஃபிக்காக ஜீசஸ் வந்து ஒரு ஆளை கவனிக்கிறார். எவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனால் ஒருத்தன் என்னது முப்பத்தெட்டு வருஷமாக நடக்க விடா நடக்க முடியாமல் ஒருத்தன் படுத்து கிடக்குறான். ஸோ முப்பத்தெட்டு வருஷம்னா ஒரு பெரிய சான்ஸ் இருக்குது தட் ஜீசஸோட வயசை விட அதிகமான ஒரு மனுஷன். ஏன்னா ஜீசஸ் வந்து மனிதனா மரியாள் வயிற்றில் மூலமாக வந்தவர். அதுக்கு முன்னாடியே அவர் பரலோகத்தில் இருந்தார். உலகம் உலகம் ஆரம்பித்த முன்னாடியே அவர் இருந்தார். ஆனால் வந்து மனிதரா மரியாள் வழியாக வந்தவர் பார்த்தீங்களா. ஒரு மேசியா மேசியாவுடைய வாழ்க்கையை வாழ்றதுக்காக வந்தார் பார்த்தீங்களா. ஒரு சன் ஆஃப் மேன் ஆக, அதாவது மனித குமாரனாக வந்தார் பார்த்தீங்களா. அவருக்கு கூட முப்பத்தெட்டு வயசு இருந்திருக்காது. ஸோ ஜீசஸ் வர்றதுக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து அங்கே படுத்து கிடக்கிறார் முப்பத்தெட்டு வருஷமாக. எவ்வளோ எப்போ எப்போல்லாம் முடியுமோ அங்கே படுத்து கிடக்கிறாரு. ஸோ ஜீசஸுக்கு அந்த ப அவன் மேலே ஒரு என்னது ஒரு சாஃப்ட் கார்னர் வருது. முப்பத்தெட்டு வருஷமாக இவர் இப்படி படுத்து கிடக்கிறாரே, என்னன்னு விசாரிப்போம் அப்படின்னு. அவர் நீண்ட காலமாக நோயாளியாக இருப்பதை அவர் அறிந்தார். ஆகையால் அவர் அவனிடம், நீ குணமடையா நீ குணமடைய விரும்புகிறாயா என்று கேட்டார். அதாவது உனக்கு வந்து விருப்பம் இருக்கா குணமடையணும் அப்படின்னு. எப்பயுமே ஜீசஸ் வந்து கேட்பார், உனக்கு வந்து விருப்பம் இருக்கா, பரலோகத்துக்கு போகிறதுக்கு விருப்பம் இருக்கா, உனக்கு எனக்கு பின்ன உனக்கு என்னை பின்பற்றி வருவதற்கு உனக்கு விருப்பம் இருக்கா, உனக்கு குணமடைய விருப்பம் இருக்கா, இந்த பிசாசு உன் உடம்புலேருந்து வெளியே போகணும்னு உனக்கு விருப்பம் இருக்கா. எப்பயுமே வந்து ஜீசஸ் வந்து என்னது நான் விருப்பம் இருக்கான்னு கேட்பார். ஃபோர்ஸ் பண்ண மாட்டார். விருப்பம் இருக்கான்னு கேட்பார். விருப்பம் இருக்கா, விசுவாசம் இருக்கான்னா நான் நடத்தி காட்டுறேன், இந்த அற்புதம் செய் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் எப்பயுமே வந்து ஜீசஸ் வந்து கேட்பார். ஸோ ஜீசஸ் வந்து ஒரு ஜென்டில்மேன் காட் மாதிரி, ஒரே God at the same time அவர் ஒரு ஜென்டில்மேன் காட். ஐயா, தண்ணீர் கலங்கும் போது நான் போய் நீரில் இறங்குவதற்காக எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. ஸோ இந்த தேவதூதர் வந்து தண்ணீரை கலங்கும் போது, அதாவது டிஸ்டர்ப் பண்ணும்போது யாரும் என்னை தூக்கி அந்த குளத்துக்குள்ளே வைக்கிறதுக்கு யாரும் இல்லையா, அதான் முப்பத்தெட்டு வருஷமா நான் இப்படி காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஜீசஸ் கிட்ட சொல்றாரு அந்த அந்த மனுஷன், அந்த நடக்க முடியாத மனுஷன். ஸோ ஏன்னா அந்த ஒவ்வொரு பூலுக்கும் நான் சொல்கிற மாதிரி சீரீஸ் ஆஃப் ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து மேலே ஏற முடியாது. ஐயா, தண்ணீர் கலங்கும் போது நான் போய் நீரில் இறங்குவதற்காக எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. முதல் மனிதனாக போய் மூழ்வதற்கு முயல்வேன், ஆனால் எனக்கு முன்னால் எவனாவது ஒருவன் முதல் மனிதனாக போய் மூழ்கி விடுகிறான் என்று அந்த நோயாளி பதில் சொன்னான். ஸோ பாருங்களேன், அவனோட விசுவாசம். எத்தனை வருஷம் ஆனாலும் எப்படியாவது நம்ம குணமடையணும்னு சொல்லி அங்கே இருக்கார் பார்த்தீங்களா. அது எவ்வளோ பெரிய விஷயம். வேற எவனாக இருந்தாலும் அட போப்பா, எப்படியும் நம்மளை தூக்கி எவனும் ஹெல்ப் பண்ண போகிறது இல்லை. முப்பத்தெட்டு வருஷமாக நமக்கு வந்து என்னது நமக்கு எந்த ஒரு அற்புதமும் நடக்கலை, எவனும் நம்மளை தூக்கி வந்து குளத்துக்குள்ளே வைக்கலை அப்படின்னு சொல்லி வந்து என்னது அவர் வேற ஒரு போக்கில் போகல. கண்டிப்பாக நான் குணமடையணும், சாகிறதுக்கு முன்னாடி நான் குணமடையணும் அப்படின்னு சொல்லி இருக்கார் பார்த்தீங்களா. ஸோ ஜீசஸ்க்கு இந்த மாதிரி மனுஷங்க மேலே தான் ரொம்ப கம்பேஷன் இருக்கும், ரொம்ப ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். பிறகு இயேசு, எழுந்து நில், உனது படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே அந்த நோயாளி குணமடைந்தார். அவன் தனது படுக்கையை எடுத்துக்கொண்டு நடக்க ஆரம்பித்தான். ஸோ இயேசு கிறிஸ்து அவருக்கு சொன்ன வார்த்தையாலே அந்த மனுஷனுக்கு ரெண்டு லெக்ஸும் ஸ்ட்ராங் ஆகி உடனே எந்திரிச்சு படுக்கையை எடுத்துட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இது வந்து ஒரு சாபத் நாள்.
அதாவது வாரத்தின் ஏழாவது நாள் எப்பயுமே வந்து ரெஸ்ட் நாள். இந்த யூதர்களுக்கு வந்து அது வந்து மிக மிக ஸ்ட்ரிக்டான ஒரு விஷயம். அதாவது ஒரு குண்டூசி கூட தூக்கக்கூடாது, எதையுமே எழுதக்கூடாது, விளக்கை வந்து ஆஃப் பண்ணக்கூடாது, எதுவுமே எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இந்த யூதர்கள் வந்து ரூல்ஸ் கிரியேட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து இப்போ நமக்கு பழைய ஏற்பாட்டில் வந்து இந்த ஏழா வாரத்தின் ஏழாவது நாள் வந்து நம்ம ரெஸ்ட் எடுக்கணுங்கிறது சொல்லியிருக்கு, அது உண்மைதான். ஆனால் வந்து இந்த சில விஷயங்கள்லாம் வந்து இந்த மதத்தின் மேலே வந்து மதத்தின் மேலே ஓவர் வந்து என்ன சொல்ல ஓவர் மத மத வெறித்தனம் அப்படின்னு சொல்லி சில பேர் இருப்பாங்க. அதாவது வந்து பைபிளில் இருக்கிற விஷயங்களை தவிர எல்லா விஷயங்களும் பண்ணுவானுங்க. நான் பைபிளோட சேர்த்து நிறைய விஷயங்கள் சேர்ப்பாங்க. அந்த மாதிரி வந்து அந்த காலத்தில் யூதர்கள் என்ன பண்ணுறாங்க, அதான் ஆண்டவர் வந்து ஏழாவது நாள் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டார்ல, அதான் ஏழை வந்து நம்ம இன்னும் அதுக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ரா ரூல்ஸ் போடுவோம் அப்படின்னு சொல்லி என்னது சில மத வெறித்தனமான ஆட்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த காலத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது எழுதக்கூட செய்யக்கூடாது, நீ அப்படியே படுத்து கிடக்கணும், சாப்பிட்டோமா படுத்து தூங்கணும் தூங்கணுமா, வேற எந்த வேலையும் கிடையாது. அதை தவிர எவனாவது ஏதாவது வேலை செஞ்சானா அவனை வந்து தூக்கி ஜெயிலில் போடுங்கடா, இல்லை ஏதாவது அவனை அவன் பிரச்சனை பண்ணுவோண்டா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ஸோ உண்மையிலே ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு ஆள் வந்து இந்த மாதிரி கோவப்பட மாட்டாங்க. நீ கவனிச்சு பார்த்தீங்கன்னா ரிலீஜியஸ் பர்சன் வேற, ஸ்பிரிச்சுவல் பர்சன் வேற. ஸோ இந்த யூதர்கள் வந்து ரிலீஜியஸாக இருக்காங்க, ஆனால் ஜீசஸ் மாதிரி ஸ்பிரிச்சுவலாக இருக்க மாட்டேங்கிறாங்க. ஸோ ஜீசஸ் வந்து ஜீசஸ் ஜீசஸுக்கும் தான் பழைய ஏற்பாடு மேலே விசுவாசம் இருக்குது, ஏன்னா அவரே ஆண்டவர், அவரே கர்த்தர். ஆனால் பார்த்தீங்களா இந்த ச இந்த ஏ வாரத்தின் ஏழாவது நாள் ரெஸ்ட் எடுக்க ரெஸ்ட் எடுத்தே ஆகணும், அதனால வந்து நான் வந்து இந்த மனுஷனை குணம் குணப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி செய்யலை பார்த்தீங்களா. எந்த நாள்னாலும் நல்லது செய்யறதுக்கு அது ஒரு நல்ல நாள் அப்படின்னு ஜீசஸ் உண்மையாக விசுவாசிக்கிறாரு. அதனால வேணும்ட்டே பாருங்க, வாரத்தின் ஏழாவது நாள் குணப்படுத்துறதுக்கு தயாரா இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. அவரோட வார்த்தையாலே அந்த முப்பத்தெட்டு வருஷம் முப்பத்தெட்டு வயசு மனிதன் நடக்க முடியாதவன் வந்து இப்ப நடக்க ஆரம்பிக்கிறான். ஸோ ஜீசஸ் வந்து இந்த ட்ரெடிஷன்ஸ் எல்லாம் பிரேக் பண்றதுக்கு அவர் வராரு. பிரேக் பண்றதுன்னு சொல்றதை விட ஃபுல்ஃபில், பதில் கிடைச்சதுக்கு அப்புறம் எதுக்கு பழைய ஏற்பாடு கேள்விக்குறிகள், பதிலே இயேசு கிறிஸ்து தான். இந்த நி இது நிகழ்ந்த அந்த நாளோ ஓய்வு நாள். நான் சொன்ன மாதிரி ஓய்வு நாள் ஏழாவது நாள். அதுவும் அந்த காலத்தில் யூதர்கள் வந்து சும்மா கிடையாது. அதாவது அவங்க ரொம்ப ரொம்ப கோ கோவமுள்ள மனுஷங்க, அதிகமாக கோவம். அவங்க ட்ரெடிஷனை எவனாவது பிரேக் பண்ணால் வந்து போட்டு தள்ளிடுவானுங்க, கொலை பண்ணுறது கூட ரெடியாக இருப்பானுங்க. ஸோ அதாவது அவங்களே சொல்கிறாங்க பார்த்தீங்களா, ஜீசஸ்ட்டை வந்து அதாவது நீ எப்படி ஓய்வு நாள் அன்னைக்கு குணப்படுத்துற அப்படின்னு சொல்கிறதுக்கு பிரச்சனை பண்ண போகிறாங்க. இனி கொஞ்சம் கொஞ்சம் வசனங்களை நமக்கு தெரிய வரும். ஆனால் அவங்களே என்ன சொல்கிறாங்க, இவனை எப்படியாவது கொலை பண்ணணும் அப்படின்னு. ஸோ என்னது, அதாவது இயேசு கிறிஸ்து வந்து ஒரு கட்டளை உடச்சிட்டாராம், அதனால் இவங்க வந்து இயேசு கிறிஸ்துவை கொலை பண்ணி இன்னொரு கட்டளையை உடைக்க போகிறாங்களே. ஸோ இதுலேருந்தே என்ன தெரியுது, இவங்கெல்லாம் ஸ்பிரிச்சுவலான யூதர்கள் கிடையாது, இவங்க வந்து மத வெறித்தனம் உள்ள மனிதர்கள். இவங்களுக்கும் பைபிளுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
இன்று ஓய்வு நாள், நீ படுக்கையை எடுத்துக்கொண்டு போவது சரியல்ல என்று அவனிடம் கூறினார். ஸோ அந்த குணமடைந்த மனுஷன் இப்போதான் முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நடக்கிறாரு. நீ எதுக்கு உன் படுக்கையை தூக்கிட்டு போறப்பா அப்படின்னு சொல்லி வந்து என்னது அந்த யூதர்கள் கேட்குறாங்க, இந்த ஓய்வு நாள் ஆச்சே, ஏழாவது நாள் ஆச்சே அப்படின்னு. ஆனால் அந்த மனிதன், ஒரு மனிதர் என்னை குணமாக்கினார். ஸோ அந்த கூட்டத்தில் வந்து அந்த மனுஷனுக்கு தெரியல அவர் நம்மளை குணப்படுத்துறது ஜீசஸ் தான் அப்படின்னு. ஏதோ ஒரு மனுஷன் நம்மகிட்ட பேசுறாரு, அந்த வார்த்தையால் நம்ம குணமடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறான். எனது படுக்கையை எடுத்துக்கொண்டு போகும்படி கூறினார் என்றான். உன்னை குணமாக்கி படுக்கையை எடுத்துக்கொண்டு போகும்படி சொன்னவன் யார் என்று யூதர்கள் கேட்டனர். ஆனால் அந்த மனிதனுக்கு தன்னை குணமாக்கியவர் யார் என்று தெரியவில்லை. அங்கே ஏராளமான மக்கள் இருந்தனர். இயேசுவும் அவ்விடம் விட்டு மறைந்து போயிருந்தார். பிறகு இயேசு அவனை ஆலயத்தில் கண்டுபிடித்தார். இயேசு அவனிடம், பார், இப்பொழுது நீ குணமாகிவிட்டாய், உனக்கு கேடு வராதபடி மேலும் பாவம் செய்யாமல் இருப்பாயாக என்று கூறினார். ஸோ அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து சர்ச்சில் வந்து ஜீசஸ் அந்த மனுஷனை பார்க்குறான். அந்த முப்பத்தெட்டு வருஷம் கழிச்சு ஃபைனலாக நடந்த மனுஷனை வந்து பார்க்குறாரு. நான் தான் அவர் அப்படின்னு சொல்லி ஜீசஸ் சொல்றாரு. பிறகு இயேசு அவனை ஆலயத்தில் கண்டு இயேசு அவனிடம், பார், இப்பொழுது நீ குணமாகிவிட்டாய், உனக்கு கேடு வராதபடி மேலும் பாவம் செய்யாமல் இருப்பாயாக என்று கூறினார். ஸோ ஒருவேளை இந்த மனுஷன் முப்பத்தெட்டு வயசா முப்பத்தெட்டு வருஷமா நடக்காதது காரணம் வந்து ஏதாவது அசுத்தாவி இருந்திருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பாவம் அவன் செஞ்சிருக்கலாம், இல்லை மேபி ஜஸ்ட் ஜீசஸ் அட்வைஸ் பண்ணுறாரா இருக்கலாம். தட் வந்து இங்கே பாரு, இவ்வளோ பெரிய அற்புதம் உனக்கு நடந்திருக்கு, அதனால் இனிமேல் ஏதாவது பாவம் செஞ்சு உன் ஆத்மா வந்து நரகத்துக்கு தொலைச்சிடாத, அது இன்னும் பெரிய வந்து பெரிய நோயாக போயிடும் அப்படின்னு சொல்லி அப்படியும் வந்து ஜீசஸ் மீன் பண்ணியிருந்திருக்கலாம். பட் ஆனால் என்ன இருந்தாலும் ஜீசஸ் அட்வைஸ் பண்ணுறது இனிமேல் பாவம் செய்யாமல் இரு அப்படின்னு சொல்லி ஜீசஸ் சொல்கிறார். பிறகு அந்த மனிதன் யூதர்களிடம் திரும்பி போனான். அவன் யூதர்களிடம், இயேசுதான் என்னை குணமாக்கியவர் என்று சொன்னான். ஸோ வந்து ஒரு ஒரு சாட்சியாக அந்த யூதர்கள்ட்ட சொல்கிறாங்க, இயேசுதான் என்ன குணமாக்கினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இயேசு இவ்வாறு ஓய்வு நாளில் நோயை குணப்படுத்தியதால் யூதர்கள் இயேசுவை குற்றம் சாட்ட தொடங்கினார். ஸோ நான் யூதர்கள் எதுக்கெடுத்தாலும் குற்றம் சாட்டுறதுக்கு தான் லாய்க்கு, எதுக்கெடுத்தாலும் இதெல்லாம் வந்து சரிப்படுத்துறதுக்காக தான் பரலோகத்திலேருந்து ஜீசஸ் வந்தார். ஏன்னா வந்து நம்ம மனுஷனு எவனும் தேடுற மாதிரி தெரியல, எவனுக்கும் வந்து என்னது எவனும் நீதிமானா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது தன்னைத்தானே உள்ள பவரில். ஸோ அதனால் அந்த பரிசுத்த ஆவியை கொண்டு வர்றதுக்காக தான் ஜீசஸ் பரலோகத்திலேருந்து வந்திருக்காரு. அந்த பரிசுத்த ஆவியான டிஸ்ட்ரிபியூட் ப டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறதுக்காக தான் என்னது இவ்வளோ அற்புதங்களும் அடையாளங்களும் இயேசு கிறிஸ்து செய்கிறார். ஆனால் வெறும் அற்புதம் அடையாளம் இல்லை, இயேசு கிறிஸ்து பாவமும் செய்யாமல் இருக்கிறார். ஓகே, இயேசு இவ்வாறு ஓய்வு நாளில் நோயை குணப்படுத்தியதால் யூதர்கள் இயேசுவை குற்றம் சாட்ட தொடங்கினார். ஆனால் இயேசுவோ யூதர்களிடம், எனது பிதா தேவன், அதாவது தேவன் வேலை செய்வதை நிறுத்துவதே இல்லை, நானும் வேலை செய்வதை செய்து கொண்டிருக்கிறேன் என்றார். ஸோ இப்போ ஏழாவது நாள் ஓய்வு நாள் அப்படிங்கிறதுக்காக வந்து தே தேவன் வந்து நம்மளுடைய உலகத்தை வந்து ஆக்சிஸில் ரொட்டேட் பண்ணாமலாம் இல்லை, இல்லை அந்த கிராவிட்டி பவர் கொடுக்காமலாம் இல்லை. ஸோ தேவனுக்கு வந்து ஓய்வு நாளே கிடையாது. நம்ம நம்ம மேலே உள்ள அக்கறை சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசும்போது என்னது, அவருக்கு ஓய்வு நாளே கிடையாது. உலகத்தை படைத்தும் போது ஏழாவது நாள் வந்து அவர் ஓய்வு நாள் எடுத்து ஓய்வு நாள் எடுத்தார். ஆனால் வந்து இப்போ லைக் இன்னைக்கு சண்டேப்பா, அதனால் வந்து என்னால் உலகத்தை வந்து ரொட்டேட் பண்ணாமலாம் ரொட்டேட் பண்ணிட்டுலாம் இருக்க முடியாது, அதே சமயத்தில் ஸ்டார்ஸ்லாம் அந்தந்த பொசிஷனில் என்னால் வச்சுட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி வந்து என்னது தேவன் அப்படி சொல்லலை. ஸோ அவருக்கு ஓய்வு நாளே கிடையாது. அதே மாதிரி எனக்கும் ஓய்வு நாள் கிடையாது அப்படின்னு சொல்லி இயேசு சொல்லிட்டார். இதை கேட்ட யூதர்கள் இயேசுவை கொன்றுவிட கடுமையாக முயற்சி செய்தார்கள். அவர்கள் முதலில் இயேசு ஓய்வு நாளின் சட்டத்தை உடைத்து விட்டார், பிறகு அவர் தேவனே அவரது பிதா என்று கூறுகிறார். ஸோ யூதர்களுக்கு வந்து இப்படி தேவன் வந்து ஒரு பிதாவா இருப்பாரா அப்படிங்கிறது கான்செப்ட் கூட அவங்களுக்கு தெரியல, அது கூட அவங்களுக்கு தெரியல. ஆனால் ஜீசஸ் அந்த கான்செப்டும் அந்த உண்மையை கொண்டு வரதுக்காக தான் வந்திருக்கார் உலகத்துக்கு. That God is our God can become our father if we trust in Jesus. இயேசு மேலே விசுவாசம் வைத்து கொண்டால் காடே நமக்கு பிதா ஆவார். ஏன்னா எந்த பிதாவும் உலகத்தில் வந்து சரி கிடையாது. நானா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, எவனா இருந்தாலும் சரி, எவனுமே வந்து ஒரு பர்ஃபெக்டான ஃபாதராக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனால் காட் is our father. எப்படி நம்ம ஜீசஸ் மேலே விசுவாசம் வைத்து கொண்டால் அதை ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் மனிதரா ஜீசஸ் வந்தார். அவர் தன்னை தேவனுக்கு சமமாக கூறி வருகிறார் என்று விளக்கம் கூறினார். ஸோ எல்லா யூதர்களுக்கும் என்ன கோவம்னா, என்னடா இவன் தேவன் வந்து இந்த மனுஷன் வந்து தேவன் அவர் பிதா அப்படிங்கிறாரு, அப்பனா இவரும் தே இவரும் தேவனும் ஒன்று அப்படின்னு சொல்லி சொல்ல வராரா அப்படின்னு. ஏன்னா காட் is our father அப்படின்னு சொன்னா வந்து ஓ அப்போ சன் ஆஃப் காடு, அப்போ நீயும் ஒரு காட் அப்படின்னு சொல்ல வரியா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நம்ம வந்து இயேசு கிறிஸ்து மேல உள்ள விசுவாசத்துல காடுடைய சில்ட்ரன் ஆகிறோம். ஆனால் ஜீசஸ் வந்து பரலோகத்திலேருந்து டைரக்டராக ஃபாதர்லேருந்து வெளியே வந்தவர். ஸோ அவருடைய ரிலேஷன்ஷிப் வித் the father வேற, நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் வித் the father வேற. ஜீசஸ் is divine, புனிதமானவர், பாவம் செய்யாதவர், உலக ஆரம்பிச்சதுக்கு முன்னாடியே வந்தவர். அதாவது காடோடைய விசிபிள் இமேஜ் ஜீசஸ், தேவனுடைய வார்த்தை. இப்ப நான் நானும் என் நான் பேசுற வார்த்தையை நம்ம பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியாது. அதே மாதிரி தான் தேவனுடைய வார்த்தை ஜீசஸ். அது வந்து அந்த கான்செப்ட் வந்து யூதர்களுக்கு புரிய மாட்டேங்குது ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. ஆனால் இயேசுவோ, உங்களுக்கு உண்மையாகவே கூறுகிறேன், இந்த குமாரன் தனியாக எதுவும் செய்வதில்லை, இவர் தன் பிதாவிடம் எதை பார்க்கிறாரோ அதை செய்து வருகிறார். இப்ப நம்ம யாருக்காவது தேவனை வந்து நம்ம கண்ணால பார்க்க முடியுமா? முடியாது. ஏன்னா நம்ம அசுத்தமான மனிதர்கள், சாதா மனிதர்கள். ஆனா ஜீசஸ் என்ன சொல்றாரு?
பிதா செய்கிறது அனைத்தையும் என்னால் பார்க்க முடியுது, பிதா செய்கிற அனைத்தையும் என்னால் செய்ய முடியுது அப்படின்னு சொல்லி ஜீசஸ் சொல்றாரு. பிதா குமாரனை நேசிக்கிறார். ஆல்ரெடி நம்ம பேப்டிஸ்ட் ஜீசஸ் வந்து ஞானஸ்தானம் எடுக்கும்போது நம்ம பார்த்துட்டோம், வானத்திலேருந்து ஒரு சத்தம் வந்துச்சு, இதோ என் குமாரன், இவர் மேல் பிரியமாயிருக்கிறேன், இவரை நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னது. ஸோ ஒரு யூனிக் ரிலேஷன்ஷிப் பரலோகத்துக்கும் ஜீசஸ்க்கும் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதுக்கு ஏகப்பட்ட ஐ விட்னஸஸ் இருக்குது. பிதா குமாரனை நேசிக்கிறார். அவர் தன் செய்பவற்றை எல்லாம் தனது குமாரனுக்கு காட்டி வருகிறார். இந்த மனிதன் குணமானான், இதைவிட மேலான காரியங்களை பிதாவானவர் தனது குமாரன் மூலமாக செய்வார். இது நீங்க பார்த்தீங்களா, முப்பத்தெட்டு வயசு மனுஷனை வந்து நான் வந்து நடக்க வச்சுட்டேன்னு. இதை விட இன்னும் பெரிய விஷயங்கள் பிதாவாகிய தேவன் வந்து குமாரனாகிய நான் இயேசுவை வந்து செய்ய வைக்க போறாரு, நீங்க இனிமேல் பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லி ஜீசஸ் மறைமுகமாக வந்து என்னது சிலுவையின் காரியத்தை பத்தி பேசுறாரு. சில நாட்கள்ல வந்து சிலுவையில என் உயிரவே கொடுக்க போறேன், திரும்ப வந்து என்னுடைய உயிரை எந்த என்னது நானே திரும்ப எடுத்து திரும்ப சாவுலேருந்து திரும்ப உயிரோட வரப்போறேன் அப்படின்னு சொல்லி ஜீசஸ் வந்து மறைமுகமாக சொல்றாரு. இன்னும் நிறைய பெரிய விஷயங்கள் நீங்க பார்க்க போறீங்கடா தம்பி அப்படின்னு சொல்லி ஜீசஸ் சொல்றாரு. பிதாவானவர் இல்ல இது இதை விட மேலான காரியங்கள் பிதாவானவர் தனது குமாரன் மூலமாக செய்வார். பின்பு நீங்கள் எல்லாரும் ஆச்சரியப்படுவீர்கள். பிதாவானவர் இறந் இறந்தவர்களை உயிரோடு எழுப்புவார். ஸோ காடுக்கு வந்து யாரெல்லாம் வந்து செத்து போயிருக்காங்களோ அவங்கள வந்து உயிரோட திரும்ப எழுப்புவதற்கு அவருக்கு அந்த வல்லமை இருக்குது அப்படின்னு சொல்லி ஜீசஸ் சொல்றாரு. இதே போலவே அவரது குமாரனும் தனது விருப்பத்தின்படி இறந்து போனவர்களை உயிரோடு எழச் செய்வார். ஸோ பிதா வந்து என்னது அவருடைய பவரை வந்து குமாரனுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்றாரு. குமாரனுக்கு என்னது யார் மேலாம் விருப்பம், யாரெல்லாம் வந்து உயிரோட அதாவது சாவுல இருந்து உயிரோட எழுப்பணும்னு அவருக்கு விருப்பம் இருக்குதோ அவருக்கு அவர் அதை செய்வார். யாரெல்லாம் பாவத்துல செத்து போயிருக்காங்களோ இல்லை யாரெல்லாம் உண்மையிலே சரீரமும் சேர்த்து செத்து போயிருக்காங்களோ என்னது உயிரோட எழுப்புவதற்கு குமாரனுக்கு அந்த வல்லமை வந்த காலம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஜீசஸ் சொல்றாரு. அத்துடன் பிதாவானவர் யாருக்கும் தீர்ப்பளித்ததில்லை, ஆனால் அவர் இத்தகைய தீர்ப்பளிக்கும் அதிகாரத்தை தன் மகனிடம் ஒப்படைத்திருக்கிறார். ஸோ செகண்ட் பவர் என்ன கொடுக்குறாரு? பிதாவானவர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துக்கு நியாய தீர்ப்பு பவரும் சேர்த்து கொடுக்க போறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரெசரக்ஷன் பவர் கொடுக்குறாரு, அதாவது செத்து போனவங்கள உயிரோட கொண்டு வரதுக்கு. ரெண்டாவது பவர் என்னதுன்னா எல்லா மனிதர்களுக்கும் நியாய தீர்ப்பு நாள் அன்னைக்கு நியாயம் தீர்க்கிறதுக்கு ஒரு அந்த ஜட்ஜ்மெண்ட் பவரையே வந்து என்னது ஜீசஸ்க்கு கொடுக்குறாரு. தேவன் இதை செய்தார். எனவே அனைத்து மக்களுக்கும் மக்களும் பிதா பிதாவுக்கு செய்கிற மரியாதையை குமாரனுக்கு செய்ய வேண்டும்.
ஸோ நீங்கள் இது வரைக்கும் வந்து பழைய ஏற்பாட்டில், அதாவது இந்த ஹீப்ரு டனாக் பைபிள், நம்ம பழைய ஏற்பாடு வந்து அதுக்கு பேர் என்னது, ஹீப்ரு டனாக் பைபிள். ஜூஸ்க்கு வந்து அந்த பழைய ஏற்பாடு மட்டும் தான் இருக்குது கையில். இது வரைக்கும் நீங்கள் பிதா, அதாவது தேவனே தேவனே தேவனேன்னு எல்லா இடத்துலையும் பார்க்குறீங்கல்ல, இனிமேல் வந்து என்னது, நீங்கள் அதே மரியாதை, அதே ஆனர், அதே ரெஸ்பெக்ட் வந்து நீங்கள் குமாரனாகிய எனக்கு, அதாவது இயேசு கிறிஸ்துக்கு நீங்கள் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இயேசு கட்டளையிட்டார். ஏன்? ஏன்னா பிதாவுக்கு குமாரன் மேலே ஃபுல் பிரியமும் உண்டு, ஃபுல் என்னது அன்பும் உண்டு. இந்த ஒரு இது நம்ம யாருக்கும் கிடைக்காது. Because Jesus வந்து உலக ஸ்டார்டிங்லேருந்தே இருக்கார். ஒருவன் குமாரனுக்கு மரியாதை செய்யாவிட்டால் அவன் பிதாவையும் அவமரியாதை செய்தவன் ஆகிறான். ஸோ இது ஒரு ரொம்ப பவர்ஃபுல்லான ஸ்டேட்மெண்ட். திரும்ப வாசிக்கிறேன். ஒருவன் குமாரனுக்கு மரியாதை செய்யாவிட்டால் அவன் பிதாவையும் அவமரியாதை செய்தவன் ஆகிறான். ஸோ இப்போ வந்து எவனாவது ஒருத்தன் வந்து நான் தேவன்கிட்ட போய் நான் வந்து தேவனிடம் நான் ஜெபிக்கிறேன், நீ என்னடா இயேசு கிறிஸ்துவின் மூலம் இயேசு கிறிஸ்துவின் மூலம் அப்படிங்கிற, நான் தேவன்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஜீசஸ் கிட்ட மரியாதை கொடுக்காதவன் வந்து என்னது, அவன் தேவனுக்கே மரியாதை கொடுக்காத மாதிரி. ஏன்னா தேவனும் இயேசு கிறிஸ்துவும் ஒன்று, பிரிக்க முடியாது. அதை வந்து ஜீசஸ் ப்ரூவ் பண்ணிட்டார் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா ஜீசஸோட பிறப்புலேருந்து அவருடைய சா சாவு நாள் முத கொண்டு திரும்ப உயிரோட வந்தது வரைக்கும் எதுவுமே வந்து நேச்சுரல் கிடையாது, எல்லாமே சூப்பர் நேச்சுரலாக நடந்தது. இது மாதிரி உலகத்தில் யாருமே வந்து இப்படி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணது கிடையாது. ஸோ தேவன் மேலே மரியாதை உனக்கு கொடுக்குறீங்களா அப்படின்னா நீங்கள் இயேசு கிறிஸ்து மேலே அந்த ஈக்குவல் மரியாதையை கொடுக்கணும். இயேசு கிறிஸ்துக்கு மரியாதை கொடுத்தாதான் நீங்கள் தேவனுக்கு மரியாதை கொடுத்த மாதிரி. பிதாவே தன் குமாரனை நம்மிடம் அனுப்பியிருக்கிறார். நான் உங்களுக்கு உண்மையாகவே கூறுகிறேன், நான் சொல்கிறதை எவன் கேட்டு என்னை அனுப்பினவரை நம்புகிறானோ அவனுக்கு நித்தியமான வாழ்வு உண்டு. ஸோ இப்போ நான் பிதாவிடம் வந்தேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நம்புறீங்களா? நான் சொல்கிற வார்த்தைகள் எல்லாமே வந்து நீங்கள் நம்புறீங்களா? அப்படின்னா உங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கும், இல்லாட்டி உங்களுக்கு நித்திய ஜீவன் கிடைக்காது அப்படின்னு சொல்லி ஜீசஸ் ஸ்ட்ராங்காக சொல்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான தியோலாஜிக்கல் வசனங்கள், the core of Christianity இதெல்லாம். அதனால தான் இது வந்து ரொம்ப முக்கியமான சாப்டர் இந்த யோவான் ஐந்து. அவன் ஏற்கனவே மரண இது நான் உங்களுக்கு உண்மையாக கூறுகிறேன், நான் சொல்கிறதை எவன் கேட்டு என்னை அனுப்பினவரை நம்புகிறானோ அவனுக்கு நித்தியமான வாழ்வு உண்டு, அவன் தீர்ப்புக்கு உட்பட மாட்டான். ஸோ நியாய தீர்ப்பு நாள் அன்னைக்கு ஜெயிக்கணுமா? இயேசு கிறிஸ்து மேலே விசுவாசம் வைக்கணும், இயேசு கிறிஸ்துக்கு ஆனர் பண்ணணும், இயேசு கிறிஸ்துவை ரெஸ்பெக்ட் பண்ணணும், இயேசு கிறிஸ்துக்கு ஃபுல் மகிமை கொடுக்க வேண்டும். அவன் ஏற்கனவே மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனை பெற்றவனாகிறான். உங்களுக்கு ஓர் உண்மையை கூறுகிறேன், முக்கியமான வேலை வரும், அவ்வேளை ஏற்கனவே இங்கே இருக்கிறது. பாவத்தில் இறந்தவர்கள் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். ஸோ நம்ம எல்லாருமே வந்து ஜீச ஜீசஸை தெரியாத மனுஷன் எல்லாம் பாவத்தில் செத்துட்டு இருக்கான்.
ஸோ உங்களுக்கு உயிரோடு வரணுமா? ஜீசஸோட நித்திய ஜீவனுள்ள வார்த்தைகளை கேட்டு அதை நம்பி அதன்படி நடந்துக்கோங்க. அப்புறம் நீங்கள் வந்து என்னது நித்திய ஜீவன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா பரலோகத்தில் சாவே கிடையாது. நரகத்தில் வந்து உயிரோடு இருக்கிறதுக்கு உயிரோடு இல்லாமலே இருந்துக்கலாம். ஆனால் பிரச்சனை என்னென்னா நரகத்தில் வந்து என்னது, அதாவது எவனுடைய ஆத்மாவும் டெஸ்ட்ராய் பண்ண முடியாது. ஒன்று நித்திய ஜீவனாக, ஒன்று பரலோகத்தில் நம்ம என்ஜாய் பண்ண முடியும், இல்லாட்டி நரகத்தில் என்னது கடைசி வரைக்கும் நம்ம செ செத்துட்டே இருக்கணும். அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. என்னடா பல்ஸ் நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நரகத்தில் சொல்ல முடியாது. ஸோ நம்ம வந்து ஜீசஸ் கொடுக்குற எவர்லாஸ்டிங் லைஃப், நித்திய ஜீவன் என்னது, அவர் கொடுக்குற ஆஃபரை தயவுசெய்து நம்ம வாங்கணும். அது வாங்கி தான் ஆகணும். என்னடா ஏ நான் வந்து கிறிஸ்டியன் ஃபேமிலியில் பிறக்கலை, நான் எப்படி இதெல்லாம் நம்புறது, இல்லை எனக்கு எதுவும் அற்புதம் இது வரைக்கும் நடக்கலையே அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. நீங்கள் ஜீசஸுக்காக ஒர்க் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்கலாக என்னது அந்த ஒரு அற்புதம் நீங்கள் உங்கள் கண்ணால் பார்த்துருவீங்க. எப்படி இந்த முப்பத்தெட்டு வருஷம் எதுவுமே உருப்படியாக நடக்காத ஒரு ஒரு மனுஷன் வந்து திடீர்னு இவ்வளோ இத்தனை வருஷம் வெயிட் பண்ணதுனால ஜீசஸ் வந்து அவருக்கு கிடைச்சது பார்த்தீங்களா? அது மாதிரி தான் நமக்கும். நம்ம நினைக்கலாம் இதுவரை எதுவுமே நடந்ததில்லை, நான் எதுக்கு இதை நம்பணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். நீங்கள் விசுவாசம் வச்சு பாருங்கள், அவருக்கு ஒர்க் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அற்புதம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் என்னது, அந்த பிளைண்ட் ஃபெய்த் இருக்கணும். இறங்குறதுக்கு அந்த தில்லு வேணும், அந்த தைரியம் வேணும். ஸோ நம்ம இப்போ பாவத்தில் செத்துட்ருக்கோம்னா என்னது, ஜீசஸோட வாய்ஸ், ஜீசஸோட வார்த்தைகளை கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கண்டிப்பாக நமக்கு உயிர் உண்டு. எங்கே? பரலோகத்தில் உண்டு. குமாரனிடம் குமாரனிடமிருந்து கேட்பவற்றை நம்புகிறவர்கள் நித்திய ஜீவனை பெறுகிறார்கள். பிதாவிடமிருந்தே, அதாவது தேவனிடமிருந்தே ஜீவன் வருகின்றது. ஆகையால் அவர் தன் குமாரனுக்கும் ஜீவனை அளிக்கும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். ஸோ அடுத்த இம்பார்ட்டன்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து Father has life in himself. அதாவது தேவனுக்கு வந்து என்னது, லைஃப் வந்து அவருக்குள்ளே இருக்குது. அதே ஜீவன் அளிக்கும் திறமையை, அதாவது ஜீவன் அளிக்கும் பவரை வந்து குமாரனுக்கும் கொடுத்திருக்கார். பிரின்ஸ் ஆஃப் லைஃப், அதாவது ஜீவன் அளிக்கும், ஜீவனை வந்து கொடுக்கிற சக்தியை வந்து என்னது இயேசு கிறிஸ்துக்கும் கொடுத்திருக்கிறார். அடுத்த important statement. So first important statement வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற பவர். செகண்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து செத்து போனவங்களை வந்து திரும்ப உயிரோட கொடுக்க கொண்டு வர பவர். தேர்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து என்னது, லைஃப் கிவிங், ஜீவன் அளிக்கும் பவர் வந்து என்னது ஜீசஸ்க்கு கொடுத்திருக்கிறார். So Jesus is God. இதுக்கு மேலே நமக்கு என்ன ப்ரூஃப் வேணும்? ஏன்னா நம்ம நிறைய இன்சிடென்ட்ஸ் நம்ம பார்த்துட்டோம். செத்து போன மனுஷங்களை வந்து ஜீசஸ் வந்து திரும்ப உயிரோட கொண்டு வந்ததை வெறும் ஜஸ்ட் அவன் கையை பிடிச்சி எந்திரி அப்படின்னு சொன்னதில் வந்து உயிரை கொடுத்த லைக் அந்த பவரை வந்து நம்ம நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்த்துருக்கோம் இங்கே இஸ்ரேலில்.
அத்துடன் அவர் குமாரனுக்கு அனைத்து மக்களுக்கும் தீர்ப்பளிக்கிற அதிகாரத்தையும் கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் அந்த குமாரனே மனித குமாரனாகி இருக்கிறார். ஸோ நீங்க பாக்குறீங்களா, அந்த மனித குமாரன் சாதாரண மனுஷனாகிய நான் அப்படின்னு இயேசு சொல்றாரு. என்னை பார்க்கறதுக்கு சாதா மனுஷன் மாதிரி தானே இருக்குது, இவ்வளோ விஷயங்கள் எனக்கு பின்னாடி இருக்குது, நம்புறீங்களா, விசுவாசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஜீசஸ் கேட்கிறாரு. இதை பற்றி நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். செத்துப்போய் கல்லறையில் இருக்கிறவர்கள் அவரது சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அப்போது அவர்கள் கல்லறையை விட்டு வெளியே வருவார்கள். தங்கள் வாழ்வில் நன்மையை செய்தவர்கள் எழுந்து நித்திய ஜீவனை பெறுவார்கள். தீமை செய்தவர்கள் எழுந்து தண்டனையை பெறுவார்கள். இது ஏன் ரொம்ப முக்கியமான மேட்ரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருவேளை ஜீசஸ் மேல விசுவாசம் இல்லை, நான் எப்படிப்பட்டாலும் நான் நாசமா போற வாழ்க்கையை வாழ்ந்துறேன், அதோட என் லைஃப் முடியட்டும், அதாவது எனக்கு வந்து நீ இந்த பரல பரலோகம் வேணாம், நான் பாட்டுக்கு வந்து பெர்மனெண்ட்டாக செத்து போயிடுறேன், நான் தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து என்னது அப்படி நம்ம ஆசைப்பட முடியாது. ஏன்னா வந்து ஒன்று பரலோகத்தில் வாழ்க்கை, இல்லாட்டி நரகத்தில் வாழ்க்கை, இந்த ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது. இப்போ பரலோகத்துக்கு போகணும்னா அது நம்ம நம்மளுடைய ஓன் எஃபர்ட்டால் நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது. எத்தனை பேருக்கு அன்னதானம் வச்சாலும் என்னது பரலோகத்துக்கு போக முடியாது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மூலமாக நம்ம பாவங்கள் கழுவப்பட்டு இருக்கிறது. அண்ட் இயேசுவின் நாமத்தில் வல்லமை உண்டு, இயேசுவின் வார்த்தையில ஜீவன் உண்டு. ஸோ இவ்வளோ விஷயங்களை வச்சுட்டு தான் நம்ம பரலோகத்துக்கு போக முடியும். அதனால இயேசு கிறிஸ்து நமக்குள்ளே வாழ்றதுக்கு நம்ம அனுமதி கொடுத்துட்டோம்னா, அவர் அவருடைய புனிதமான பவரை வந்து நமக்குள்ளே போட்டார்னா அதை சுற்றி பார்க்குற மனுஷங்களுக்கு வந்து என்னது தேவனை துதிப்பாங்க. ஆமேன்.